வணக்கம் நேயர்களே, பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நாளிதழ்களில் இடம்பெற்றுள்ள முக்கிய செய்திகளோடு மாவட்ட நிகழ்வுகள் மற்றும் மக்கள் பிரச்சனைகள், வணிகம், விளையாட்டு போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த நிகழ்ச்சியில் அலசி இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
முதல் செய்தி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இலங்கை சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட தொன்னூற்று நான்கு மீனவர்கள் தமிழகம் திரும்பினார்கள். அவர்களுடைய உறவினர்கள் வந்து கண்ணீர் மல்க வரவேற்பு தெரிவித்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராஜபக்சே வந்து நான் தொன்னூற்று நான்கு மீனவர்களையும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அது கண் துடைப்பு நாடகம், அவர் இந்த மாதிரிலாம் நடிக்கிறாரு. மீனவர்களை மட்டும் விடுவிச்சுட்டு அவர்களுடைய படகுகள் பற்றி வாயே திறக்கல. இது வரைக்கும் பல சமயங்களில் சிறு சிறு குழுக்களாக மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டாங்க. ஆனால் ஒரு தடவை கூட படகுகள் விடுதலை செய்யப்படலை அப்படிங்கிற ஒரு பதிவும் இருக்கு. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைத்து விட்டு இது மாதிரி இந்த சிறைப்பிடிப்பு அப்படிங்கிறதே சட்டத்தை மீறிய ஒரு செயல். அது வந்து அவங்க அநியாயம்தான் அங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
மீனவர்கள் பல்வேறு விதங்களில் பல இன்னல்களுக்கு ஆளாகிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறி ஆகியிருக்கிறது. அதாவது இந்த தென் மாவட்டங்கள் ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் போன்ற பகுதியை சார்ந்த மீனவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மீனவர்கள் இந்த எது எப்படியோ அவர் ஏதோ பெரிய கருணை காட்டி நம்ம மீனவர்களை விடுவிச்ச மாதிரி நான் சுதந்திர தினத்துக்கு விடுவிச்சிருக்கேன் அப்படின்னு விடுவிச்சாரு. அவங்க வந்து தமிழகம் திரும்பியதும் ஆட்களாவது திரும்பி வந்தார்களே அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல அவர்களுடைய உறவினர்கள்லாம் வந்து கண்ணீர் மல்க வரவேற்றிருக்கிறார்கள். இந்த பிரச்சனை ஒரு தீராத பிரச்சனையாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
வரவேற்றிருக்காங்க. அதாவது அதாவது ஏதோ க நீ சொன்ன மாதிரி கருணை அடிப்படை, அதாவது விதியை மீறி மீறி பிடித்து பிடித்து வைத்து கொண்டு அவர்களை சிறையில் அடைத்து துன்புறுத்தி இப்போது திரும்பி வந்த மீனவர்களோடு சொல்லியிருக்கிறார்கள், எங்களை ஐஸு கட்டி மேல் படுக்க வைத்து எங்களை துன்புறுத்தினார்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள்.
ம் ம் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள்.
சரி, கருணை அடிப்படையில் விடுதலை செய்தார்கள். ஆனால் அவர்கள் தொழில் செய்து பிழைக்க வேண்டிய படகுகளை இன்னும் அவர்கள் விடுவிக்கவில்லை.
விடுவிக்கவில்லை,
இது என்ன காரணம் என்பது தெரியவில்லை. இப்போது அந்த மீனவர்கள் நாங்கள் வந்து என்ன செய்ய, வீட்டில் உட்கார்ந்திருக்கவா போகிறோம், நாங்கள் அடுத்து தொழில் செய்வதற்கு படகுகள் வேண்டும், அதை மீட்டு தர மத்திய அரசோ மாநில அரசோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு நமது பாரதிய ஜனதா, தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா வந்து ஒரு முக்கிய நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஏற்கனவே பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது. மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு ஆறு மாவட்ட மீனவர்களை அழைத்து பேசியிருக்கார். புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் மீனவர் பிரதிநிதிகளை அழைத்து, ஏனென்றால் கடலில் என்ன பிரச்சனை நடக்கிறது, எந்த வகையில் அவர்கள் பிடிபடுகிறார்கள் என்பது எந்த இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது.
தெரியவில்லை.
நமக்கு பிடிபடுகிற செய்திகள் வருகிறது, படகுகளை கொண்டு போகிற செய்திகள் வருகிறது, என்ன காரணங்கள் அங்கே என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு நல்ல முயற்சி என்று சொல்லும் ஒரு அடிப்படை தன்மை, அதாவது கடல் மீனவர்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு சென்னை மத்திய அரசுக்கு தெரிவிப்பதற்காக ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அதிகமாக சொல்கிற கருத்து என்னன்னா, எல்லை தாண்டி வந்ததாகத்தான் அவர்கள் மீன் பிடிக்க ஏறக்குறைய நமது படகுகளையோ மீனவர்களையோ அங்கிருந்து கொண்டு செல்கிறார்கள். இதற்கு ஒரு வரையறை வேண்டும் என்றுதான் அவர்கள் சொல்கிறார்கள். அது ஆழ்கடலில் மீன் பிடிப்பதற்கும் எல்லை தாண்டி என்று அவர் சொல்கிறார்கள் அல்லவா, அதற்கு ஒரு நடைமுறை, ஒரு வரைமுறையை எங்களுக்கு வகுத்து கொடுக்க வேண்டும், அதுதான் எங்களுக்கும் நல்லது அவர்களுக்கும் நல்லது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த முயற்சி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் டெல்லிக்கு சென்று அங்குள்ள அமைச்சர்களை, உள்துறை அமைச்சர்களை சந்தித்து இங்குள்ள பிரச்சனைகளை சொல்லி இதற்கு நிரந்தர தீர்வு எடுப்பார்கள், எடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் தான் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அவர் கண்டிப்பாக எடுத்தால் இந்த பாரதிய ஜனதாவுக்கும் மோடி அரசுக்கும் ஒரு நற்பெயர் கிடைக்கும் என்பது சந்தேகமே இல்லை.
நிச்சயமா எப்படியாவது இந்த அரசியல் கட்சிகள் வந்து இந்த விஷயத்தில் அவர்களுக்கு பெயர் தேடிக்கொண்டோம் என்பதற்காக ஒரு ஃபார்மாலிட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இதுக்காக கூட்டங்களை நடத்தாம மீனவர்களை அழைச்சி இதுக்கு ஒரு நிரந்தர தீ ஆட்சியிலையாவது கிடைக்கணும் அப்படிங்கிறதான் அந்த மீனவர்களினுடைய கண்ணீர் மல்க அவர்கள் எழுப்பியிருக்கும் கோரிக்கைன்னு தான் இதை சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, நீதிபதிகள் நியமன ஆணை மசோதாவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அப்படி இப்போ வந்து ஒரு குழு அமைக்கப்படும், அதன்படி தான் வந்து இனிமேல் நீதிபதிகள் நியமனம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
அதுவே வந்து இந்த பொதுநல வழக்கு மாதிரி ஒரு வக்கீல்கள் தொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாநில ஹைகோர்ட்டினுடைய நீதிபதிகளை நியமிக்கும் அந்த முடிவு வந்து தலைமை நீதிபதிகளோட கலந்து ஆலோசிக்காம எடுக்கப்படுறதே அதுவே வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்துல வந்து அந்த நூற்றி இருபத்தி நான்கு புள்ளி ஒன்று இருநூற்றி பதினேழு புள்ளி ஒன்று போன்ற பிரிவுகளின்படி அதுவே தவறானது. இதில் வந்து பதி பல விஷயங்களில் இது பாதிக்கப்படும். அதாவது அவங்க இஷ்டத்துக்கு அந்த மாதிரி ஒரு நீதிபதியை நியமிக்கும் போது பதவி மூப்பு அடிப்படையிலையும் சில நீதிபதிகள் பாதிக்கப்படுவார்கள். இதில் பல்வேறு குளறுபடிகள் வருவதற்கு இது காரணமாக அமையும். அந்த கொலீஜியம் அப்படிங்கிற முறையை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு குழு அமைத்து போட்டால் அதுல இடஒதுக்கீட்டையும் பின்பற்ற முடியாது போன்ற பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன. இதனை வந்து இந்த மத்திய அரசு இது வந்து மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது சரியா வராது நடைமுறைக்கு இந்த ஒரு தீர்மானம் அப்படின்னு சொல்லி அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது.
ஆமாம். அதாவது இப்போ நீதிபதி ஆணையம் நியமித்த குறிக்கோள் சரி, அதாவது அந்த குற்ற பின்னணி உள்ள நீதிபதிகள் அந்த இடங்களில் அமர்ந்து விடுகிறார்கள், அதனால் பல பிரச்சனைகள் வருகிறது என்ற என்ற குற்றச்சாட்டு நிறையா இருக்கிறது.
நிச்சயமாக. ம்
அது நியமனம் வந்து வெளிப்படையான தன்மை இல்லைங்கிறது, ஒரு ரகசியமான முறையில் அல்லது அரசியல் சிபாரிசின் பேரில் அல்லது தொழிலதிபர்களின் சிபாரிசு பேரில் நீதிபதி நீதிபதி நியமிக்கப்படுகிறார்கள்.
ம்
இதனால் என இந்த முறையை நீக்க வேண்டும் என்ற போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த ஆணையத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆணையத்தில் அவர் ஒரு சில வரமுறைகளை சொல்லவில்லை. அவர் சொல்லியிருப்பது போல இந்த ஆணையம் அமைப்பதற்கு தலைமை, அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இப்போ அந்த இதனுடைய ஆணையத்துடைய நோக்கமே உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனம், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் தான். ஆனால் இந்த ஆணையம் அமைக்கும் போது அதுக்கான சாத்தியக்கூறுகள், விதிமுறைகளை பற்றி அவர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை சந்தித்து தொடர்பு கொள்ளவில்லை, அது ஆலோசனை கலக்கவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டு. அது ஒரு நியாயமான குற்றச்சாட்டு.
நிச்சயமா.
இப்போது அதில் இருக்கிற பெரிய பிரச்சனைகள் திரும்ப ஏற்கனவே நேற்று கூட இதை பற்றி பேசியிருந்தோம். அதாவது அந்த குழு ஆறு பேர் இருக்கிற குழு எந்த நோக்கத்துக்காக, அதாவது குற்ற பின்னணி உள்ள உள்ளவர்கள் அல்லது வந்து நீதிபதியுடைய புனிதத்தன்மைக்கு தகுதியற்றவர்கள் அதில் உட்காரப் போகிறார்கள் உட்காருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இதற்கு அப்பாற்பட்ட நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்காக தான் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஆணையத்தில் ஆணையத்தில் இடம்பெறப் போகிறவர்கள் தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்றத்தின் மூத்த இரண்டு நீதிபதிகள் என்று சொல்கிறார்கள். அடுத்த மூன்று பேர் தான் இப்போ பிரச்சனைக்குரியதா பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. அதாவது சட்ட அமைச்சர் ஒருவர், என்ன ஒருவர் வெளியாள் வெளி நிபுணர்கள்
ஆமாம், இரண்டு உறுப்பினர்கள் வந்து அரசியல் சார்ந்து அமைக்கப்படும். அவர்கள் யாருன்னு இதுல விரிவா சொல்லப்படல, அதுவும் சொல்லணும் அப்படின்றாங்க.
விரிவாக சொல்லப்படவில்லை. அதில் தா அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவர் என்று சொல்கிறார்கள். அவருடைய அவர் எப்படிப்பட்டவர், அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்னா அவர் சட்ட வல்லுநரா அல்லது வேற எந்த துறையில் நிபுணரா என்று சொல்லப்படவில்லை.
நிச்சயமாக அரசியல் சார்ந்தவரா அப்படிங்கிறத பத்தியான கருத்துக்கள் இல்லை.
ஆக இவங்க எந்த நோக்கத்துக்காக அந்த அமைப்பை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த அமை அந்த நோக்கம் நிறைவேறதுக்குள்ள வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாக இருக்கிறது.
ஏற்கனவே சட்ட நிபுணர் திரு பாலி நாரிமன் அவர்கள் என்ன சொன்னார் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி, நானும் வேறு சில வழக்கறிஞர்களும் இணைந்து இதற்காக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்வோம், இதில் வந்து தெளிவாக விளக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மசோதா ஆணையம் வந்து யார் யாரெல்லாம் வரப்போறாங்க, என்ன மாதிரியான முடிவுகள் இதன் மூலம் எடுக்கப்படும், இது வந்து ஒரு நடைமுறை சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இதுல இன்னொரு விஷயத்தை நாம பார்க்கணும். அதாவது ஏற்கனவே வந்து இந்த ரிட்டையர்டான இந்த நீதிபதிகள் எங்களுக்கு அப்படி அழுத்தம் இருந்தது, இந்த கட்சிகள் அழுத்தம் கொடுத்தன, அந்த கட்சிகள் அழுத்தம் கொடுத்தன, அதாவது இந்த நீதிபதிகள் நியமனத்தில் முறைகேடுகள் இருந்தது, கட்சிகள் வந்து அவற்றுக்கு ப்ரெஷர் செய்து அவர்களுக்கு சாதகமானவர்களை வந்து போட்டு நான் இப்போ அதாவது அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து இந்த இப்போ நீதிபதிகள் ஏற்கனவே அது ஒரு பெரிய சிக்கலை அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வெளியில சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இது மாதிரி ஒரு ஆணையம் ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இது வந்து நடைமுறை சிக்கல்களை பல்வேறு விதமாக ஏற்படுத்தும். இதையெல்லாம் வந்து கருத்தில் எடுத்துக்கொண்டுதான் இந்த அரசு வந்து அது செயல்படுத்த வேண்டும், நீதிபதிகள் நியமனத்தை வந்து செயல்படுத்தணும் அப்படி.
முடிவாக நினைவுபடுத்த
ஏன்னா நான் நீதிபதி நீதிமன்றம்ன்றது நாட்டின் மிக உயர்ந்த ஒரு அமைப்பு, மக்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடம் அது.
அதாவது மதிக்கக்கூடிய, அதாவது நீதிபதிகள் நீதி அரசர்கள் என்று சொல்கிறோம்.
ம்
அவர்கள் நீதிபதிகள் விட சொல்றது இல்லை, தமிழில் சொல்ல நீதி அரசர்கள்.
அரசர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள்.
அப்போது அவர் எப்படிப்பட்டவர்கள் இருக்க வேண்டும்? அதாவது அதாவது ஏறக்குறைய அவர் சின்ன இலக்கணமாக சொல்வார்கள், இந்த சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் விருப்பு வெறுப்பின்றி வேண்டுதல் வேண்டாமையின்றி, இந்த மூன்று இலக்கணத்துக்கும் கட்டுப்பட்டு செயல்படுகிறவர்களாம் நீதிபதி, உண்மையான நீதிபதிகள். ஆனால் அது போன்ற நீதிபதிகள் இப்போ அரிதாகி விட்டார்கள் என்பதுதான் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு
நீதித்துறையிலே பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஊழல் இருந்ததாக தலைமை நீதிபதி, முன்னாள் தலைமை நீதிபதி அவர்களே சொல்கிறார்கள் என்றால் மக்கள் வேறு எந்த இடத்தை நம்புவதுங்கிற சந்தேகம் மக்களுக்கு எழுது.
சொல்லுகிறார்.
அதனால இந்த விஷயத்துல இந்த அரசு வந்து சற்று ஜாக்கிரதையாகத்தான் இந்த பிரச்சனையை கையாள வேண்டும்.
ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆணையத்துடைய விதிமுறைகள் யா எப்படி, அதாவது நீதிபதிகள் மூப்பு அடை மூப்பு அடைப்பார்களா அல்லது வேறு தகுதிகளா, அதுகளை நிர்ணயித்து அதன்படி செயல்பட்டால் அதில் ஓரளவு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
சந்தேக அனைத்து சட்ட துறையை சார்ந்தவர்களுக்கும் சரி மற்றவர்களும் அந்த சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு வந்து இவர்கள் இதில் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது இது மிகவும் ஒரு மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் அனைத்து கிராமங்களுக்கும் தடையற்ற மின்சாரம் வழங்குவதே மத்திய அரசின் லட்சியம் அப்படின்னு நரேந்திர மோடி நேற்று சொல்லியிருக்காரு. அதாவது சோலாப்பூர்ல நான்கு வழி சாலை மற்றும் மின் வழி தொடக்க விழாக்களை கலந்து கொண்டு இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. இது கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் அனைத்து கிராமங்களுக்கும் அதுவும் தடையற்ற மின்சாரம் வழங்குவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது.
ஒரு ஒரு மின்வழி பாதைகள் பாதைகள் ஆரம்பிச்சு வைக்கிறப்போ இந்த மாதிரி அரசியல்வாதிகள் பேசிட்டு அதோடு நிறுத்திட்டு வாய் வழியா இல்லாம இதுக்கு ஒரு நல்ல தீர்வு நிஜமாகவே எடுக்க வேண்டும்.
அதை
இன்றைக்கு இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலும் கூட வந்து நம்மளுடைய இந்தியா வந்து இன்னமும் இந்த அடிப்படை தேவையான மின்சாரம், பல கிராமங்களுக்கு மின்சாரமே இல்லை இன்னுங்கிறது அது வேற விஷயம்.
இல்லாமல் இருக்கிறது.
இந்த அடிப்படை தேவையே இன்னும் நிறைவேற்றப்படாம இருக்குங்கிறது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று.
ஆனால் மோடி அவர்கள் நிறையாக சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அது கேட்கும் போதெல்லாம் ஒரு இனிமையாகவே இருக்கிறது. அதாவது வந்து இப்போ இந்த செய்தி கூட ஒரு இனிமையான செய்தி.
பல்வேறு அறிவிப்புகள் நித்தம் நித்தம்.
முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் மின் தட்டுப்பாடு இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
நிச்சயமாக
நிறைய ஏற்கனவே இப்போ ஏற்கனவே இந்த பட்டியலை சொல்லியிருக்கிறார்கள். இந்த பழைய மின் நிலையங்கள் எல்லாம் ஏற்கனவே இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேற்பட்டு, அதனுடைய ஆயுள் காலமே இருபத்தைந்து ஆண்டுகள் தான். அதற்கு மேற்பட்டு சில நிறைய மின் மின் நிலையங்களை இயங்கி கொண்டு இருக்கின்றன. அதனால் சில நேரங்களில் மின் ப இந்த அங்குள்ள ரிப்பேர், அந்த இது குறைபாடுகள், யூனிட்டுகள் வேலை செய்யவில்லை என்ற பிரச்சனைகள், அதெல்லாம் சீரமைக்க போகிறோம் என்று, நவீனப்படுத்த போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒருவேளை அவைகளாம் நவீனப்படுத்தி இன்னும் புதிய மின் திட்டங்களை கொண்டு வந்தால் மோடியுடைய கனவு ஒரு ஐந்தாண்டுகளாவது நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வாய் வேண்டும் என்று தான் நமது ஆசையும் கூட
நம்மளுடைய முதல்வர் கூட மின்வழி தடங்களை எங்களுக்கு சரியாக அமைத்துக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாதி மின்சாரம் வந்து அந்த மின் தடங்கள் சரியாக இல்லாததுனாலே அவை வீணாகின்றன, உரிய இடத்திற்கு வந்து சேருவதற்குள். அவற்றை சரியாக அமைத்தாலே பாதி மின்சார பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தீரும்.
அவரும் வந்து இந்த மின்வழி தடத்தை சோலாப்பூர்ல மராட்டிய மாநிலத்தில் ஆரம்பிச்சு வைக்கும் போது தான் இந்த மாதிரி பேசியிருக்காரு. அனைத்து மாநிலங்களுக்குமே இந்த மின்வழி தடங்களையும் சரிப்படுத்தி கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லாம மின்சாரம் வந்து அனைவருக்கும் சென்று சேருவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்பது மக்களின் மிகப்பெரிய இப்போ அதாவது மிகவும் அவசரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைன்னே இதை சொல்லலாம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிச்சயமாக. அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, இலங்கை பிரச்சனையை வைத்து கீழ்த்தரமான அரசியல் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மீனவர்கள் பிரதிநிதி கூட்டத்தில் நேற்று மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தமிழக பாரதிய ஜனதா அலுவலகத்தில் அந்த மீனவர்கள் அனைத்து மீனவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பை சேர்த்து வச்சு ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதுல இவங்களை வச்சு நாங்க எல்லாரும் பண்ண மாதிரி காங்கிரஸ் அரசு எதுவுமே செய்யல, அந்த மாதிரி நாங்க கீழ்த்தரமா இவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை வைத்து அரசியல் செய்ய மாட்டோம், நிஜமாகவே இவர்களுக்கு வந்து நாங்க என்ன ஒரு தேவையோ அதை நாங்க பேசுவோம், மோடியிடம் வலியுறுத்துவோம், அங்கிருந்து நாங்க இலங்கைக்கு அழுத்தம் கொடுப்போம் அப்படின்லாம் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இதுவும் ஒரு வழக்கமான ஒரு கட்சி தலைவர் பேச்சா இல்லாம ஓ வா வாக்கு வங்கி அரசியலா இல்லாம இது நிஜமாகவே அவர்கள், ஏன்னா இது வந்து பல்வேறு விதங்களில் அவர்கள் இன்னலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கதறி கொண்டிருக்கிறார்கள் இந்த மீனவர்கள் சொல்றதுதான் சொல்றதுதான் வந்து மிக சிறந்த உண்மையாக இருக்க முடியும் நிச்சயமாக.
வாக்கு வங்கி
அதனால வந்து இந்த அரசாவது, இந்த மோடி அரசாவது வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே தீர வேண்டும் என்பதுதான் நம்ம அனைவருடைய எதிர்பார்ப்பு.
ஏற்பாடு கண்டிப்பாக.
அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, ஆங்கில மோகத்தால் தமிழை ஒதுக்குவது தவறு அப்படின்னு பத்திரிகையாளர் கூட்டத்துல பேசியிருக்காங்க. இப்போ நிச்சயமா பார்த்தீங்கன்னா பொது இடங்கள்ல ஆங்கிலத்துல பேசுறது இது பல காலமாகவே இருந்துட்டு தான் இருக்கு. ஆங்கிலத்துல பேசுறது, ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை விட்டு போய் அறுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, அறுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடிவிட்டோம். இருந்தாலும் அந்த ஆங்கிலத்தில் பேசுவதுதான் ஒரு நாகரிகம் என்று நினைக்கிறார்கள். பல்வேறு தனியார் பள்ளிக்கூடங்களில் அப்படி பேசலாம் ஃபைன் அப்படின்ற சின்ன பிள்ளைங்களுக்கு கூட வந்து இதை யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ம் அந்த ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு குழந்தைகளை கூட ஆங்கிலத்தில் முடிந்தவரை பேச வேண்டும், இல்லைன்னா வந்து நாங்கள் உங்களை அபராதம் விதிப்போன்ற அளவுக்கு நிலைமை முற்றி இருக்கிறது.
கண்டிப்பாக அந்த வளாகத்துக்குள்ள வந்து தமிழ் வார்த்தையை உச்சரித்தாலே இப்போ இது
இதுக்கு வந்து சமஸ்கிருத வாரம், இந்தி வாரம் எதை எதையோ கொண்டாடுறோம் நாம. இந்த நேரத்துல இந்த ஆங்கில மோகமும் வந்து இன்னும் அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து நம்ம தமிழை இன்னும் வந்து செம்மைப்படுத்துவதன் மூலமும் அதை வந்து இந்த அரசு பள்ளிக்கூடங்களிலும் சரி, நம்ம மாநிலத்திலேயாவது அட்லீஸ்ட் நம்மளோட தனியார் பள்ளிக்கூடங்கள்லையும் வந்து அதனுடைய தொன்மையையும் அதனுடைய கருத்தாழத்தையும் எடுத்துரைத்து நாம் அதிலேயே அந்த மொழியை இன்னும் வளர்க்கணும், அதை அழிந்து விட விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை உருவாக வேண்டும்.
அவர் மோடி அவர்கள் வந்து சுதந்திர தின உரையில் உரையாற்றும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சிறுமிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாவதற்கு அதை தடுப்பதற்குரிய முழு முயற்சி பெற்றோர் தான். அதை பற்றிய வளர்ப்பு, வார்ப்புன்னு சொல்கிறோம். ஒரு பெற்றோர் வார்ப்பு தான்.
நிச்சயமாக
ஒரு குழந்தை எப்படி வளர்கிறது என்று, எப்படி தாய் எப்படி குழந்தையை வளர்க்கிறாளோ, எந்த கட்டுப்பாடோட எந்த நெறிமுறையோட பிள்ளையை வளர்க்கிறாளோ அந்த பிள்ளை அப்படி தான் வளரும். அதை மீறி போகிற குழந்தைகள் மிகவும் குறைவாக தான் இருக்கும். நான் இப்போவுமே த ஒரு தாய் என்ன சொல்லிக் கொடுக்குறாள் குழந்தைக்கு? மம்மி, டேடி, அப்பா, அம்மா என்று சொல்லிக் கொடுக்குற தாய். நீங்கள் வந்து இது வந்து உயர்நிலையில் மட்டுமில்லை, நடுத்தரத்தில் மட்டும் கூட கீழ்மட்டத்து பெ பெற்றோர்கள் கூட தன்னை தன் குழந்தை மம்மி டேடி என்று அழைக்க வேண்டும் என்ற உணர்வு இருக்கிறது.
நிச்சயமாக கீழ்த்தரம் வரைக்கும் அந்த நாகரிகம் இன்று பரவிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதுதான் கௌரவமாக நினைக்கிறார்.
இந்த உணர்வை வைத்து கொண்டு நான் எப்படி தமிழை வளர்க்க முடியும்? ஆக ஆக பண்டமண்டலே குடும்பத்தில் தான்.
நிச்சயம்
அதாவது குடும்பங்கிறது பெற்றோர். பெற்றோர் வந்து குழந்தைக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பது தப்பில்லை, இந்தி கற்றுக் கற்றுக் கொடுப்பது தப்பு. பல மொழிகளில் குழந்தை பாண்டித்துவம் பெறுவதில் எந்த தவறும் கிடையாது.
இல்லை,
ஏன்னா இந்தி கற்றுக் கொடுத்தால் பின்காருக்கு வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு இருக்கும், ஆங்கிலம் அதே போன்ற ஒரு நிலை இருக்கும்.
உலகளாவிய மொழி உலகளாவிய மொழின்றதால் அனைத்து நாடுகளுக்கும் வேலை வாய்ப்பில் பயன் இருக்கும்,
ஆனால் வாய்ப்பு இருக்கும். ஆனால் தமிழையும் கற்றுக்கொண்டு கொடுக்க வேண்டும். நாம் தமிழர்கள், நமது குழந்தை தன்னை த அம்மா அப்பா என்று அழைக்க வேண்டும் என்ற உணர்வை பெற்றோர்கள் வளர்த்து கொள்ளாத வரை நாம் தலைமை தமிழை வளர்ப்போம் தமிழை வளர்ப்போம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கலாம் இல்லை, தமிழ் வளரும் வர
வெறும் வாய்ப்பேச்சாக இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க நீங்க. இன்னொன்னு, இதுல வந்து தாய்மொழி வழி கல்வி தான் ஒரு மாணவரை வந்து பண்படுத்தும். அது முதல்ல புரிஞ்சு படிக்கும் போதுதான் அந்த பாடம் என்னன்றதே அந்த மாணவனால வந்து உணர்ந்துக்க முடியும். மற்ற மொழிகளை அதில் திறன் பெறுவது, பாண்டித்துவம் பெறுவது, அதை கற்றுக்கொள்வது என்பது நீங்க சொன்ன மாதிரி அது வேலை வாய்ப்புக்கோ எதிர்காலத்துக்கோ தான் பயன் பெறுமே தவிர அடிப்படை கல்விங்கிறது தமிழ்ல, அதாவது நம்முடைய தாய்மொழியில இருந்து அதை ஒரு மாணவன் புரிந்து படிக்கும் போதுதான் அந்த கல்விக்கும் மரியாதை, அது அவனுக்கும் அது சென்று சேரும் என்ற ஏற்புடைய கருத்து தான் நிச்சயமாக நிலவுகிறது.
நியாயமான கருத்து. நீ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பொறியியல் கல்லூரியில் இப்போ தமிழ் வழி கல்வியை தொடங்கியிருக்கிறார். ஆனால் அதில் சேர்ந்திருக்கிற மாணவர்கள் மிகவும் குறைவு குறைவு.
குறைவு.
ஆக ஒரு அடிப்படையை அதான் அதாவது மக்கள்கிட்ட ஒரு அடிப்படையான உணர்வு எப்படி ஆகிவிட்டது என்றால், ஆங்கிலத்தில் பாண்டியத்துவம் பெற்றால்தான் கம்பெனிகள், சாஃப்ட்வேர் கம்பெனி வேலை கிடைக்கும் கிடைக்கும் என்ற உணர்வு வந்து இருக்கிறது. அந்த உணர்வை தவிர அதை தகர்க்க வேண்டும். தகர்க்க வேண்டும் என்றால் தமிழ் மொழி இப்போ அரசே வந்து தமிழ் மொழியில் கற்றவர்களுக்கு முன்னுரிமை என்ற ஒரு வேலை வாய்ப்பு முன்னுரிமை என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் மக்கள், மாணவர்கள் ஆட்டோமேட்டிக்காகவே தமிழ் தாய்மொழிக்கு வந்து விடுவார்கள்.
தானாகவே வந்து இந்த வழி தமிழ் மொழி தாய்மொழி கல்வியை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படிங்கிறது உண்மை.
அது அது போன்ற நடவடிக்கைகளை வேலை வாய்ப்பை கருத்தில் கொண்டு மக்கள் படிப்பதனால யாருமே அறிவை வளர்க்க வேண்டும் அல்லது புலமையை வளர்க்க வேண்டும் என்று யாரும் படிப்பதில்லை. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்பதற்காக படிக்கிறார்கள். அப்போது அந்த அரசு தமிழ் மொழியில் கற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை சொல்ல வேண்டும். இல்லைன்னா அதுக்கான ஒரு ஒதுக்கீடுகளாக அளிக்க வேண்டும்.
நிச்சயமா
அது போன்ற தன்மையை கடைபிடித்தால் நிச்சயமாக மாணவர்களிடம் வந்து தமிழார்வம், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தமிழை, அதாவது ஒரு தொழிலை புரிந்து கொண்டு கற்றுக்கொள்வார்
புரிந்து கொண்டு செய்தால்தான் அது நீடித்து நின்று நிலைய ஒரு நிலைத்து நிற்கும் ஒரு விஷயமாக இருக்க முடியும்.
விஷயமா.
ஏதோ நுனிப்புல் மேய்வது போல அப்படி ஏதோ ஒரு மொழியில் படித்து கொண்டு போனால் அது வந்து எதிர்காலத்துக்கும் பயன் தராதுங்கிறது தான் உண்மை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
புரிந்து படிக்க வேண்டும். அது தாய்மொழிக்கு ஆரம்ப கல்வின்றது நிச்சயமாக தாய்மொழி கல்வியாக இருந்தால் மட்டுமே அந்த மாணவன் திறனுடையவனாக எதிர்காலத்தில் திகழ முடியுங்கிறது தான் உண்மை.
கண்டிப்பாக.
அடுத்த செய்தி, காஷ்மீரில் விமானப்படை தளம் அருகே தீவிரவாதிகள் தாக்குதல், இரண்டு ராணுவ வீரர்கள் பலி, நான்கு பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள்.
ஆமாம்,
ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி கூட சுதந்திரத்துக்கு முன்னாடி பிரதமர் அவர்கள் வந்து இந்த காஷ்மீர் மாவட்டத்தில் லேல போய் ராணுவ தள அந்த தளபதிகள் முன்னாடி அந்த ராணுவ தளத்துல பேசும்போது காஷ்மீர் தளத்துல அவர் சொன்னாரு, பாகிஸ்தான் வந்து மறைமுகமாக தாக்கி அவர்களுடைய பகையை தீர்த்துக் கொள்கிறார்கள், அவர்களுக்கு நம்மிடையே நேரடியாக போர் புரிவதற்கு திராணி கிடையாது, இல்லை சொன்னார்.
போவதற்கு தைரியம் கிடையாது, திரா திராணி இல்லை என்று தெளிவாக சொன்னார்.
தெளிவாக அவர் மிக ஒரு சுதந்திரமான ஆழமான கருத்தை அங்கே அவர் பதிவு செய்தார். திராணி கிடையாது, நீங்கள் எங்களிடம் போர் என்று வந்தால் தோற்பது நீங்களாகத்தான் இருக்கும்ன்ற மாதிரியா ஒரு கருத்தை அவர் பதிவு செய்திருந்தார். இருந்தும் இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் மிகவும் கோழைத்தனமானது, இதை நீங்கள் செய்யாதீர்கள் கூட அவர் சொன்னார். இருந்தும் வந்து இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் மூன்று நாளாக தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது பாகிஸ்தான்.
ஆ,
இந்த நேற்று நடைபெற்ற இந்த தாக்குதலுக்கு இந்த ஹிஸ்புல் முஜாஹிதீன் அப்படிங்கிற தீவிரவாத தாக்குதல் அமை தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு ஒரு மட்டமான செயல் இது.
இப்போது வெளியுறவு கொள்கை வெளியுறவு கொள்கையை பொறுத்த பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் என்ன செய்து கொண்டிருந்ததோ அதுதான் இப்போது செய்யுது. இதனும் அவர்கள் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை. நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மோடி ஆட்சி வந்தால் இலங்கை வாலாட்ட முடியாது, பாகிஸ்தான் வாழை நுழைக்க முடியாது என்றெல்லாம் வேகமாக பேசப்பட்டது.
எல்லை பிரச்சனையை தீர்ப்போம் என்று சொன்னார்கள்.
ஆனால் பொறுப்பில் அமர்ந்த பிறகுதான் அவருடைய வழி தெரியும் எல்லாருக்குமே யாருக்குமே. இப்போது கூட இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதே தெரியாத நிலையில் தான் இந்திய அரசு இருக்கிறது. அதாவது அது பாகிஸ்தான் என்ன செய்து கொண்டு இருந்ததோ, இப்போது நவாஸ் ஷெரீப் இங்கே வந்தார், சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ராஜபக்சே வந்தார்,
அவர் அவர் தன்னுடைய தாய் சார்பாக இவருடைய தாய்க்கு ஒரு போர்வை கொண்டு வந்தார், இவர் வந்து தன் சார்பாக ஒரு போர்வை கொண்டு கொடுத்தார்.
ஒரு சால்வை ஒன்று அவர்களுக்கு அளிக்கப்பட்டது.
ஆனாலும் அடுத்த வாரமே அந்த தீவிரவாதிகள் தாக்கல் நடந்து கொண்டு இருக்கிறது.
தாக்குதல் வந்து தொடர்கதையாகிவிட்டது.
இதற்கான தீ நடவடிக்கையை, அதாவது இப்போது மோடி அவர்கள் இது போன்ற, அதாவது அதை காங்கிரஸ் ஆட்சிக்கும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கும் வித்தியாசம் தெரிய வேண்டும் என்றார். இவர் வந்து ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்குள்ள உள்துறை அமைச்சர் பேசி, அதாவது ஒரு கட்டுப்பா கட்டுப்பாடான பேச்சு. இனிமேலெல்லாம் அமைதி பேச்சுங்கிறது இப்போ காங்கிரஸ் அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தது, அமைதி பேச்சு அமைதி பேச்சு அமைதி பேச்சு என்றால் அந்த அமைதியிடையே அவங்க ஊடுருவல் நடந்து கொண்டே இருந்தது. இந்த அமைதி பேச்சுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு கடுமையான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இது போன்ற செயல்களை நாங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டோம், எதிர்த்து தாக்குவோம் என்ற ஒரு கட்டுப்பாடான எச்சரிக்கையை இந்திய அரசு விடுத்தால் ஒழிய இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படாது என்றே சொல்லலாம்.
நிச்சயமாக. அடுத்த செய்தி, குற்ற பின்னணி உடையவர்கள் இனி தேர்தலில் போட்டியிட முடியாது, மோடியின் அடுத்த திட்டம் தேர்தல் சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து இன்னொரு விஷயமும் பதிவாயிருக்கு, என்னன்னா இரண்டு தொகுதியில் போட்டியிடவும் தடை வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குற்ற பின்னணி உள்ளவர்கள் போட்டியிட முடியாது போட்டியிட முடியாதுன்னு பல காலமா இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு அழுத்தமான அரசியல் சட்ட திருத்த மசோதா நிச்சயமாக தேவை. ஏனென்றால் பல சென்ற ஆட்சியிலே கூட பார்த்தோம்னா வந்து இப்போ கிட்டத்தட்ட ப இருபது நாற்பதுக்கு மேற்பட்ட எம்பிக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குற்றப்பின்னணி, அது எந்த மாதிரியான குற்றப்பின்னணி, கிரிமினல் வழக்குகள் என்று சொல்லக்கூடிய கொலை குற்றம், பாலியல் குற்றங்களில் சிக்கிய பல்வேறு எம்பிக்களே அங்கே இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த அந்த நிலை இப்போதும் தொடர்கிறது. இந்த குற்ற பின்னணி உடையவர்கள் என்ன பண்றாங்க, அவங்க எம்பி ஆயிட்டாங்கன்னா அவர்களுடைய வழக்குகளின் அந்த வேகத்தை குறைத்து விடுகிறார்கள். சாட்சியங்களை கழித்து விட்டு அவர்கள் வந்து அவர்கள் ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி சிறப்பாக வந்து செயல்படுறாங்க. மேன்மேலும் அவர்கள் வந்து இந்த ஆட்சியில பங்கேற்று பல்வேறு சலுகைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஓட்டு போட்ட மக்களின் நிலை என்னன்னு பார்த்தோம்னா அவங்க அதே நிலைமையில தான் இருக்காங்க. இந்த மாதிரியான கிரிமினல் வழக்குகளுடைய பின்னணியை கொண்டவர்கள் எப்படி சிறந்த ஒரு தொகுதியை அவர்கள் நிர்வாகம் செய்ய முடியுங்கிற கேள்வி மக்களுக்கு எழாம இல்லை. அந்த மாதிரியானவர்கள் இனி போட்டியிட முடியாது. அதே போல சில தலைவர்கள் வந்து இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுற இரு வாய்ப்புகளும் இருக்கு. அவங்க ரெண்டு தொகுதியில போட்டிடுறாங்க, ரெண்டு தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்க. அவங்க ஜெயிச்ச பின்னாடி ஒரு தொகுதியை ரிசைன் பண்ணிட்டு அதுக்கு மறுபடியும் வந்து அந்த மக்கள் பணம், வரி பணம் வீணாக்கப்பட்டு மறுபடியும் அங்கே தேர்தல் அப்படிங்கிற நடைமுறையை கொண்டாடுறாங்க. இந்த முறைகள் எல்லாம் ஒழிக்கப்படும், அதற்கான சட்ட திருத்த மசோதா விரைவில் வருகிறது அப்படின்னு மோடியின் சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
அதாவது ஒரு நல்ல முயற்சி. அதாவது இப்போ குற்ற பின்னணி, அதாவது இது இப்போ உள்ள சட்டப்பிரகாரம் இரண்டாண்டு குற்ற வழக்கு தண்டனை பெற்றவர்கள் போட்டியிட முடியாது, இருந்தாலும் பதவி பதவியில் இருந்தாலும் விலகிவிட வேண்டும் என்று. அதுபடி தான் லாலு பிரசாத் அவர்கள் எம்பி பதவியை இப்போ விலகினார்கள்.
இழந்தார்.
நம்ம இங்கே தமிழ்நாட்டில் கூட ஒரு அமைச்சரை விலகினாங்க. ஆனால் எல்லாம் கரெக்ட் அவருடைய முயற்சிகள். ஆனால் அந்த முயற்சியை அவர் தனது கட்சியின் முதல் ஒழுங்குபடுத்த வேண்டும். ஏனென்றால் மோடி அவர்களே இரண்டு தொகுதிகளில் நின்று தான் வந்தார்கள், ஒன்று. ரெண்டாவது, இப்போது அவருடைய கட்சி தேசிய தலைவராக இருக்கிற அமித்ஷா மீது ஏராளமான வழக்குகள், என்கவுண்டர் வழக்குகள் உட்பட பல்வேறு வழக்குகள் உள்ளன. எனவே இந்த நிலையில் முதல்ல தன் கட்சியில் இந்த நிலைப்பாட்டை கொண்டு வந்துவிட்டு, அதாவது குற்ற பின்னணியில் இருப்பவர்களுக்கு பதவி இல்லை அல்லது அவர்கள் கட்சியிலிருந்து ஒதுக்கப்படுவார்கள் என்ற முறையை தன் கட்சியில் கொண்டு வந்து விட்டு ஒரு பொதுவான நிலையை கொண்டு வந்தால் நிச்சயமாக எடுபடும். அமித்ஷா போன்றவர்களை வைத்துக்கொண்டு குற்ற பின்னணியில் இருக்கிறவர்கள் அரசியல் இருக்கக்கூடாது அல்லது பதவிகளை போட்டியிடக்கூடாது என்று சொல்லும்போது அது வந்து ஒரு ஒரு போலித்தன்மையானதான் தோன்றுகிறதே தவிர ஒரு வெளிப்படையான தன்மையாக தெரியவில்லை.
இல்லை,
போது ஆனால் நல்ல முயற்சி, இது போன்ற முயற்சியில் வெற்றி பெற வேண்டும். அதாவது குற்றப்பின்னணி இருக்கிறவர்கள் அரசியலில் இருக்கக்கூடாது, இருந்தாலும் தேர்தலில் போட்டியிடக்கூடாது, அவர்களுக்கு போட்டியிட்டு அவர்களுக்கு பதவிக்கு வரக்கூடாது. இந்த நிலைமை ஒரு தீவிரமான க எல்லா கட்சிக்கும் பொதுவான இந்தியா முழுக்க ஒரு கட்சி சட்டம் கொண்டு வரும்போது
இது நீங்க சொல்ல கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
சந்தோஷமாக இருக்கிறது.
இப்படி ஒரு நிலைமை இருந்தால் நாடே சீரடைந்து விடும் அப்படிங்கிற நிலைமை நாம எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு சீர்திருத்தமும் எந்த ஒரு விஷயமும் ஒரு குடும்பத்துல அதை ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிச்சா அது ஒரு ஊருக்கு வரும், ஒரு ஊர்ல பரவும் போது ஒரு நகரத்துக்கு பரவும், நகரம்ல வந்து ஒரு நாடே சீரடையும் அப்படிங்கிற நிலைமை இருக்கு.
அதை
அது மாதிரி இந்த ஒரு ஒரு கட்சிகளும் அவர்களுடைய கட்சி உறுப்பினர்களை சீர்திருத்தம், அந்த சீர்திருத்தத்தை அவர்களுடைய கட்சியிலேயே கொண்டு வந்தால்தான் அதை வந்து அனைத்து கட்சி அளவில் சீர்படுத்த முடியும். நான் அதாவது இந்தியா அளவில் அதை வந்து சட்டத்திருத்த மசோதாவாகவே கொண்டு வந்தால் கூட அது வந்து அப்போதுதான் பதிவு பெறும் அப்படிங்கிறது நீங்க சொல்ற கருத்து நல்லா இருக்கு. இதை வந்து அந்த அடிப்படையில் தான் இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது. நம்முடைய முதல்வர் வந்து அடிக்கடி இந்த மந்திரிகளை மாற்றுவது, அமைச்சர்களை மாற்றுவது அப்படிங்கிறது சின்ன பிரச்சனையை வந்து நான் கேள்விப்பட்டாலும் உடனடியாக மாத்திருவோம். அதே மாதிரி தான் இந்த சென்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட அந்த அமைச்சர்கள் சொன்னாங்க, எங்க கட்சியில வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக நாங்க வந்து நீக்கிடுவாங்க, நாங்க வெளியில போறப்ப கார் இருக்காது எங்களுக்கு, அந்த சுழல் விளக்கு பொருத்திய கார், மறுபடியும் நாங்க அடிப்படை உறுப்பினர்களாக தொடருவோம் அப்படின்னு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசினார்கள்.
ம்
அதை மாதிரி தான் அது அதன் அடிப்படையில தான் நம்முடைய முதல்வரும் இங்கே அடிக்கடி மாற்றிக் கொண்டிருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறது.
இருக்கலாம். ஏன்னா இது வந்து குற்றப்பின்னணின்னா கட்சிக்கு விரோதமான செயல்பாடுகள். இவங்க முழுக்க முழுக்க கட்சியை தான் கொண்டு வர்றாங்க. அதாவது கட்சிக்கு விரோதமாக அல்லது கட்சியுடைய விதிமுறைகளை மீறி செ செயல்பாடுகள், அடக்குமுறை, அல்லது அவர் தொகுதியில் வந்து அங்குள்ள கட்சி நிர்வாகிகளை மதிப்பதில்லை, அவர்களுக்கு தேவையானதை செய்வதில்லை என்ற சில குறைபாடுகள். பெட்டிஷன் போய்கொண்டே தானே இருக்கிறது.
இல்ல, திருச்சி துணை மேயர் கூட வந்து ஒரு சாதாரண பெண்மணி தான் வந்து அவர் மீது வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது, என்னுடைய வாழ்க்கையை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டாரு. அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கும் இங்கே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இது வரவேற்கத்தக்க விஷயம். இதனை வந்து அனைத்து கட்சிகளுமே வந்து பின்பற்றி அவரவர் கட்சியை வந்து ராணுவ கட்டுப்பாட்டுடன் அவர்கள் நடத்தினாலே இது வந்து இந்த சட்டத்திருத்த மசோதாவே அவசியமே இருக்காது. வந்து அவங்கவுங்க கட்சி லெவல்லே இதை சீர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அனைத்து உறுப்பினர்களுமே வந்து
ஆ இப்போ இதே பிரச்சனை தான் வந்து இப்போ திமுகவோட எழுந்திருக்கிறது. இப்போ இப்போ திமுகவில் வந்து ஏற்கனவே என்ன அங்கே உள்ள பனிப்போர்கள் ஓயவில்லை.
நியாயமாக இருப்பார்கள் என்று நம்புவோம்.
அதாவது சகோதர போராட்டம், சகோதரி போராட்டம் என்று மூன்று மூன்று கட்ட போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது.
கனிமொழி ஸ்டாலின் இடையே போராட்டம் வலுக்கிறது என்ற பதிவும் வந்து கொண்டிருக்கிறது.
இப்போ சகோதர யுத்தத்தில் வந்து ஒரு ஒரு சகோதரர் ஒதுங்கி விட்டார். இப்போ சகோதர யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது.
சகோதரி யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது.
இப்போ அவர்களே என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த கட்சிக்குள்ளேயே வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்களை அரசியலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும், அதாவது கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும், அவர்களுக்கு எம்பி பதவி கொடுக்க போட்டியிட இது கொடுக்கக்கூடாதுங்கிற அந்த இப்போ நீங்கள் சொன்ன இப்போ ஏ அதிமுக சொன்னீங்க, இப்போ அதே சூழல் வந்து இப்போ திமுக வேகமாக க அந்த குரல் ஓங்கி கொண்டு இருக்கிறது.
வாய்ப்பு தரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. திமுகவிலும் நிலவுகிறது.
யார் யார் வழக்கில் சம்மந்தப்பட்டார்களோ அவர்களுக்கு கட்சியில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், கட்சியில் இருக்கலாம், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், கொடுக்கக்கூடாது, அப்போதான் கட்சி வளரும் என்ற குரல் வந்து திமுகவில் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. அந்த குரல் இன்னும் மேலோங்கி ஒலிக்க வேண்டும்.
அவர்களுடைய தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப ஊழல்னா எங்களுடைய தலைவி கனிமொழி செய்தது டூ ஜி மட்டும்தான் ஊழல், அப்ப அப்ப மற்ற ஊழல்லாம் நில அபகரிப்பு ஊழல் போன்ற பல்வேறு ஊழலுக்கு ஊழல் வழக்குகள் வந்து மாவட்ட மாநிலத்தில் இருக்கிறவங்க உறுப்பினர்கள் மேலேயே இருக்கு, அதெல்லாம் அப்ப ஊழல் கிடையாது, அப்ப எத்தனை பேரை நீங்க நீக்குவீங்க அப்படின்னு அவங்க தொண்டர்கள் கேள்வி எழுப்புறாங்க.
அவங்க நீங்க சொல்லலை, என்ன சொல்றாங்கன்னா ஊழல் வழக்கு சம்பந்தப்பட்டவர்களை கட்சியிலிருந்து ஒதுக்கி வையுங்கள் என்றார். அவர்களுக்கு கட்சியில் முக்கியத்துவம், ஏதோ மாவட்ட செயலாளர் இருந்த அந்தஸ்தோ அல்லது யூனியன் செயலாளருங்கிற அந்தஸ்தோ அல்லது எம்எல்ஏ பதவியோ கொடுக்க வேண்டாம், கட்சியில் இருக்கட்டும்.
எப்படியாக இருந்தாலும் ஊழல் செய்தவர்கள், குற்றப்பின்னணி உடையவர்கள் வந்து ஒரு கட்சியில இல்லாம அந்த அந்தந்த கட்சிகளே இந்த சீர்திருத்தத்தை மேற்கொண்டு அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் நிச்சயமாக வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக அமைவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
கண்டிப்பாக எதிர்காலத்தில் அப்படி ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று தான் நம்முடைய ஆசை.
வந்தால் அது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
அவசியம்.
மக்களின் எதிர்பார்ப்பும் அதுதாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நேயர்களே, இன்றைய பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். நாளை மீண்டும் ஒரு பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.